பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
Chanakyaa வின் அதிரடி நிகழ்ச்சி உரைவீச்சு. இந்திய பொருளாதாரம் தானாக வளர்ந்ததா, அரசின் முயற்சியா? டாக்டர் ஆர் வைத்தியநாதன் முழங்குகிறார். ஜூலை இருபது சனிக்கிழமை இரவு சரியாக ஏழு மணிக்கு சர்தார் வல்லபாய் பட்டேல் ஆடிட்டோரியம், பீளமேடு, கோயம்புத்தூர்.
உத்தரப்பிரதேசத்தின் கன்வர் யாத்ரா வழித்தடத்தில் இருக்கும் உணவகங்களில் உணவு விற்பனை செய்பவர்களின் பெயர்கள் மற்றும் பணியாளர்களின் பெயர்களை காண்பிக்க வேண்டும் என்ற முசாபர் நகர் காவல்துறையின் உத்தரவிற்கு கண்டனம் எழுந்துள்ளது. இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய ஏ ஐ எம் I am தலைவர் அசாதுதீன் ஓவைசி, உணவு விற்பனை செய்பவர்களின் விவரங்களை கேட்பது தீண்டாமையை பற்றி பேசும் அரசமைப்பின் பதினேழாவது பிரிவை மீறுவதால் நாங்கள் கண்டிக்கிறோம். உத்தரப்பிரதேச அரசு தீண்டாமையை ஊக்குவிக்கிறது. இந்த உத்தரவு பிறப்பதிலிருந்து முசாபர் நகரில் உள்ள அனைத்து கடைகளிலிருந்தும் உரிமையாளர்கள் முஸ்லிம் மதத்தை சேர்ந்த ஊழியர்களை பணியிலிருந்து நீக்கியுள்ளனர். யோகி ஆதித்யநாத்துக்கு தைரியம் இருந்தால் எழுத்துப்பூர்வ உத்தரவை பிறப்பிக்கட்டும் என்று சவால் விடுத்துள்ளார். இதே விவகாரம் குறித்து சமாஜ்வாதி கட்சியின் தலைவர் அகிலேஷ் யாதவ் வெளியிட்டுள்ள பதிவில், கடை உரிமையாளரின் பெயர் என்னவாக இருந்தால் என்ன, பெயரை வைத்து நீங்கள் என்ன கண்டுபிடிக்கப் போகிறீர்கள்? மாநிலத்தின் அமைதியான சூழலையும் நல்லிணக்கத்தையும் கெடுப்பதற்கான இத்தகைய உத்தரவு ஒரு சமூக குற்றம் என்று விமர்சித்துள்ளார். இந்நிலையில் சட்டம் ஒழுங்கு பிரச்சினையை காரணம் காட்டியே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக முசாபர் நகர் காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.